டெய்லியும் 2 நேரம் ப்ரஷ் பண்ணுறீங்க, ஃப்ளாசிங் பண்ணுறீங்க, எல்லாமே பர்ஃபெக்ட். ஆனால் உங்களுடைய ஸ்மைலை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, உங்களுடைய பற்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் பல்லுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்களா?
எது?
ஆமாங்க, உங்களுடைய உடம்புக்கு எப்படி ஹெல்த்தி ஃபுட்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி உங்களுடைய பற்களையும் ஈரையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய சாப்பாடு ரொம்பவே முக்கியம். உங்களுடைய பற்களை நல்லா அயன் மாதிரி ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய கம்ஸை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் முக்கியமாக இருக்கக்கூடிய 5 சூப்பர் ஃபுட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. நம்பர் 1, பால், தயிர், சீஸ். அதாவது இதில் இருக்கக்கூடிய கால்சியம் அண்ட் பாஸ்பேட்ஸ் உங்களுடைய பற்களில் இருக்க எனாமலை ஹெல்த்தியாக வச்சுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு நேச்சுரல் ப்ரொடெக்டிவ் ஷீல்டு மாதிரி ஆக்ட் ஆகும். நம்பர் 2, கேரட், ஆப்பிள், வெள்ளரி. இது வந்து உங்களுக்கு ஒரு நேச்சுரல் டூத் ப்ரஷ்ஷாக ஆக்ட் ஆகும். இதை நீங்கள் நல்லா மென்று சாப்பிடும்போது பற்களையும் உங்களுடைய கம்ஸையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பிடும் போது நிறைய சலைவா செக்ரேட் ஆகுறனால நேச்சுரல் கிளென்சராகவும் உங்களுக்கு இதை ஆக்ட் ஆகும். நம்பர் 3, பசலைக்கீரை. இதில் உங்களுக்கு folic acid and iron content ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ கம் டிஷ்யூஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கம் இன்ஃப்ளமேஷனை ப்ரிவென்ட் பண்ணும். கம் ப்ளீடிங்ஸையும் இது உங்களுக்கு ஸ்டாப் பண்ணும். நம்பர் 4, பாதாம். இதில் உங்களுக்கு சுகர் கண்டென்ட் கம்மியாக இருக்கனால இது நீங்கள் சாப்பிட்டாலும் டூத் டிகேக்கு இது ப்ரொமோட் பண்ணாது. அது மட்டும் இல்லாமல் இதில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீஷியம் ரொம்பவே அதிகமாக இருக்கனால உங்களுடைய ஜா போனுக்கும் ஹெல்த்தி டீத் அண்ட் ஹெல்த்தி கம்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் 5, கொய்யாப்பழம், அதே மாதிரி நெல்லிக்காய். இதில் இருக்கக்கூடிய vitamin C very helpful in stimulating collagen production, thereby maintaining your gum health and healthy tooth. பார்த்தீங்களா, உங்களுடைய ஸ்மைலை நல்லா ஹெல்த்தியாக கான்ஃபிடென்ஸாக வச்சுக்கிறதுக்கு வெளியில மட்டும் இல்லைங்க, நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு முறையும் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஒரு ஹெல்த்தி ஸ்மைலை உங்களால் கொடுக்க முடியும். நாங்கள் சொன்ன 5 ஹெல்த்தி ஸ்மைல் ஃபுட்டில் உங்களுடைய ஃபேவரட்டான ஃபுட் எது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல நம்பர் 1 எனிமியான 5 ஃபுட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.